Hi hello everyone, welcome back our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்ம ஷாப்பில் வந்து கேரளா கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு இந்த போர்டு வந்து வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்ரவுண்டு வந்து ஒரு உடன் ஷேப்பில் வந்து பண்ணியிருக்கோம். ஒரு உடன் ஷேப்பில் லைட் வுட்டு சீரியஸில் வந்து இதோட பேக்ரவுண்டு வந்து கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து லெட்டரிங் வந்து பார்த்திங்கன்னா மிரர் கோல்டு அக்ரிலிக் தான் வந்து நம்ம லெட்டரிங்க்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் தெரிகிற மாதிரி கோல்டு தான். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் நான் உங்களுக்கு டேப்லேயே காட்டுறேன். ஒன்றரை அடி ஒன்றரை அடி வித் லென்த் வருதுங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு ஆறு இன்ச்சு அப்ராக்சிமேட் ஆறு இன்ச்சு ஆறரை இன்ச்சு மாதிரி இதோட ஹைட் வந்து வருதுங்க. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து பேக்ரவுண்டுக்குமே வந்து அக்ரிலிக் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக் கலர் அக்ரிலிக் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். லெட்டரிங்க்கும் வந்து அக்ரிலிக் மெட்டீரியல் தான். இது வந்து த்ரீ எம்எம் அக்ரிலிக்கு, பேக்ரவுண்டுக்கு வந்து ஃபோர் எம்எம் அக்ரிலிக் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் வந்து ஸ்டெட்டு ஹோல்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சைன் போர்டு உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வரும்போது இந்த வண்டி நிற்கிறதுன்னு வை, எனக்கு சௌகரியம் எப்படி தெரியுமா?